போய் அதை நீங்க தான் மூத்தவர், நீங்க தான் உங்கள்கிட்ட இருந்து நாங்கெல்லாம் வந்தோம், எங்களுக்காண்டி சிபாரிசு செய்யுங்கிறப்ப அவர் என்ன பண்ணிடுவாரு, இல்ல அல்லாஹ் தடுத்த மரத்தை நான் நெருங்கிட்டேன், என்கிட்ட கேட்காதீங்க, நீங்க இவர்கிட்ட போங்கம்பாங்க. அப்படியே ஒவ்வொரு நபிகிட்டயா போவாங்க. இப்ராஹிம் நபிகிட்ட போவாங்க. இப்ராஹிம் நபி நான் பொய் சொல்லிட்டேன், அதனால என்னால சிபாரிசு செய்ய முடியாது. அப்படியே ஒவ்வொருத்தரா இது பண்ணும்போது கடைசியா ரசூல்லாட்ட வருவாங்க. ரசூல்லா என்ன பண்ணுவார், நேரா போய் சஜிதால விழுந்து யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் போற்றி புகழ்றாரு. அதுக்கப்புறமா எந்திரிங்க என்னன்னு கேட்கும்போது இந்த மாதிரி என்னென்ன ஆட்கள்னு ரசூல்லா சிபாரிசு செய்வாங்க. இப்போ நம்ம சலவாத்து சொல்றதுக்கான நன்மை என்னன்னா, நம்ம அதிகமா சலவாத்து சொன்னோம்னா ரசூல்லாவுடைய சிபாரிசு கிடைக்கும். மறுமையில ரசூல்லா நமக்காண்டி சிபாரிசு செய்வாங்க. சேம் அதே மாதிரியே குரான், குரானை ஓதிக்கிட்டே இருந்தோம்னா குரான் நமக்காண்டி சிபாரிசு செய்யும். அப்ப சிபாரிசு செய்யக்கூடிய அதிகாரம் யார் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அந்தந்த உரிமை, அதுக்கான அந்த பர்மிஷன் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா குரானுக்கு இருக்கு, ரசூல்லாக்கு இருக்கு. அப்ப இந்த ரெண்டு பேரையுமே தெரிஞ்சிக்காம நம்ம முஸ்லீமா இருக்க முடியாது, இருந்து நமக்கு பயன் கிடையாது. மறுமையில நம்ம எம்டினஸா போய் நிற்போம். அப்ப இந்த குரானுக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்குங்கிறப்ப குரானை ஒரு உயர்மறையாக கருதி தான் இப்ப நம்ம ஓத போறோம்னா இதுல இருந்து நமக்கு பெரிய இது கிடைக்க போகுது.